கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. தாவீதின் வாழ்க்கையில் பாடுகளும் நெருக்கங்களும் வந்தபோது, அநேக காரியங்கள் குறைவாக இருந்தபோது நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு இரண்டிலே வாசிக்கிறோம், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் யார் எனக்கு இந்த காரியத்தை செய்வார்கள் என்று நாம் பாரத்தோடு இருக்கலாம். அநேக முயற்சிகள் எடுத்தும் இந்த காரியம் முடியவில்லை என்று வேதனையோடு இருக்கலாம். நாமும் தாவீதைப் போல கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். யோபு பதினேழு மூன்றிலே வாசிக்கிறோம், தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று யோபு வேதனையோடு சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யோபுவுக்கு தேவன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்தார், கிரகிக்க கூடாத காரியங்களை செய்தார். அவர் செய்ய நினைத்தது யோபுக்கு தடைபடவில்லை. யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு நமக்காக கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். அவராலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. மனிதர்களால் முடியாத காரியங்களை தேவன் நமக்காக முடிய செய்வார். யாத்ரா முப்பத்தி நான்கு பத்தின்படி பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை அவர் நமக்கு செய்கிறவராயிருக்கிறார். அவர் நம்மோடு இருந்து நமக்கு செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். மார்க்கு பதினாறு மூன்றிலே வாசிக்கிறோம், கல்லறையின் வாசல் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். மகதலேனா மரியாளும் யாக்கோப்பின் தாயாகிய மரியாளும் சாலோமே என்பவளும் இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்ட கல்லறையை நோக்கி அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அதிகாலையில் போகிறார்கள்.
கல்லறையின் வாசல் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று அவர்கள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அவர்கள் சின்ன காரியத்திற்காக கலங்கினார்கள். அதைவிட எண்ணி பார்க்க முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவர் அவர்களுக்கு செய்தார். இயேசுவின் சரீரம் அங்கே இல்லை, அவர் உயிரோடு எழுந்தார். இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை அவர்கள் காணும்படி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும்பொழுது நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டின்படி கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய கிருபை என்றுமுள்ளது, அவருடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.